உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பாக்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பொன்னத்துளே தெளிந்த தேசிவாயமே ओम नमः शिवाय ओम ओं नम शिवाय ओम नमः शिवाय ओम ओं नम शिवाय ओम नमः शिवाय ओम ओं नम शिवाय ओम नमः शिवाय ओम ओं नम शिवाय